அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழுமி இருக்குகிற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் அவனுடைய மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நல்ல அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இஷாவினுடைய தொழுகை, தராவீஹினுடைய தொழுகை, வித்ர் வாஜிபினுடைய தொழுகை, அதில் ஓதப்பட்ட வசனங்களையும் செவிமடுத்து கேட்டோர்களையும் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமான நற்கூலிகளை தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, வழமை போல் 1.25 ஜுசுக்கள், 25 பக்கங்கள், 18வது ஜுசு முடிவடைந்து 19வது ஜுசுவில் முக்கா ஜுசுவை நாம் ஓதி இருக்கிறோம். சூறாவின் அடிப்படையில் பார்க்குகிற போது நூர் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கடுத்து ஃபுர்கான் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கடுத்து ஷுஅரா என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. கடைசி ரக்காயத்தில் நம்லு, எறும்பு என்ற அத்தியாயத்தின் அரை பக்கம் ஏறத்தாழ ஐந்து அல்லது ஆறு வசனங்கள் ஓதப்பட்டன. இந்த ஒவ்வொரு சூறாக்களிலும் நிறைய செய்திகளை அல்லாஹ் பேசுகிறான். நூர் என்ற அத்தியாயம் ஒவ்வொரு பெண்ணும் படிக்க வேண்டிய அத்தியாயம். முழுக்க முழுக்க ஒரு வீட்டுக்குள்ள வரும்போது பர்மிஷன் கேட்டு வாங்க. பாலிகான பிள்ளைகள், வயது வந்த பிள்ளைகள் மூன்று நேரங்களில் வீட்டுக்குள் அனுமதி இல்லாமல் வர வேண்டாம். ஃபஜருக்கு முன்பதாக, மதிய வேளையில், பாதல் இஷா, பாதல் இஷா, இஷா தொழுகைக்கு பிறகு, இந்த மூன்று நேரங்களில் குடும்பத்தில் பாலிகான பெண்கள் அனுமதி பெற்றுவிட்டு உள்ளே வர வேண்டும். ஒரு அடிமை உரிமை கேட்டால் எஜமானர் பதிலை, பலனை எதிர்பார்க்காமல் விடுதலை கொடுத்து விடுங்கள். ஒரு பெண் யாரோடு உட்கார்ந்து சாப்பிடலாம் என்ற பல்வேறு வகைகளை அல்லாஹ் சொல்லுகிறான் நூர் என்ற அத்தியாயத்தில். அதே அத்தியாயத்தில் நாயகத்தை முஹம்மது என்று பெயர் சொல்லி அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபுர்கான் என்ற அத்தியாயம் முழுக்க முழுக்க சயின்ஸ், அறிவியலை பேசுகிற சூரா. கடல், வானம், பூமி, படைப்புகள், ஏறத்தாழ அதில் உள்ள எல்லா வசனங்களும் அறிவியலை பேசும். அதே போன்று ஷுஅரா, கவிஞர்கள் என்ற அத்தியாயம் நபிமாருடைய வரலாறு.
சரியாக சொல்ல வேண்டும் என்றால், நூஹ் மூசா நபியுடைய வரலாறு ஆரம்பித்து, இப்ராஹிம் நபியுடைய வரலாறு வந்து, நூஹ் நபியுடைய வரலாறு வந்து, ஆது சமுதாயம், சமூது சமுதாயம், லூத்து சமுதாயம், ஷுஐபு நபியினுடைய வரலாறு, கடைசியில் இந்த குரான் அரபி மொழியில்தான் இறக்கப்பட்டிருக்கிறது. இதை இறக்கியவர் ஜிப்ரீல், இது ஷைத்தானால் இறக்கப்படவில்லை என்று பல்வேறு செய்திகளை ஷுஅரா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறார். அன்பானவர்களே, இப்படி பல்வேறு செய்திகள் உள்ளடங்கி இருந்தாலும் நாம் பார்க்கிற இரண்டு செய்தி 19வது ஜுசுவில் இரண்டாவது பக்கத்தில் இடம்பெறுகிற வசனம். இன்று அது சரியாக எட்டாவது ரக்காயத்தில் அந்த ஆயத்து ஓதப்பட்டது. அல்லாஹ் சொல்லுகிறான் ஃபுர்கான் என்ற சூறாவில், வஆதவ் வ சமூதா வ அஸ்ஹாப ரஸ்ஸி வ குரூனம் வ பைன தாலிக கசீரா. ஆது சமூகத்தையும் சமூது சமூகத்தையும் வ அஸ்ஹாப ரஸ் கிணற்று வாசிகளையும் இதுபோன்று பல ஜனங்களை நாம் தொடர்படியாக அழித்திருக்கிறோம். கிணற்று வாசிகள் என்றால் இவர்கள் ஆது சமூகத்திற்கு பின்னால், சமூது சமூகத்திற்கு பின்னால், ஷுஐபு நபியுடைய காலத்திற்கு பின்னால் வாழ்ந்த மக்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து சில பேர் கேட்டாங்க, குரானில் அஸ்ஹாபு ரஸ் என்று வருகிறது, கிணற்று வாசிகள், அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, கானு யஅபுதூன ஷஜரத்த சனூபர், சனூபர் என்ற மரத்தை அவர்கள் வணங்கினார்கள், இறைவனாக வழிபட்டார்கள். அல்லாஹ் அந்த சமூகத்தை அழித்தான். குரானுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிற போது, எழுதுகிற போது, இந்த சமூகத்தில் ஏறத்தாழ 4000 பேர் இருந்தாங்க. அதுல ஒரு மன்னர் இருந்தார், அசாஸ் என்ற மன்னர். இன்னைக்கு இங்க படித்திருக்கலாம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரோந்து போனாங்க, ஒவ்வொரு வீடா போவாங்க மாறு வேடத்தில். இந்த வழிமுறையை முதல் முதலாக கொண்டு வந்தவர் அந்த அசாஸ். அவர்தான் மாறு வேடம் அணிந்து இரவு நேரத்தில் ஒவ்வொரு வீடாக போய் அங்கு உள்ள நிறை குறைகளை கேட்டறிந்து அடுத்த நாள் சபையில் மன்னராக தன்னை காண்பித்து சரி செய்வார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். இவர் மௌத்தா போனதுக்கு பின்னாடி அந்த சமுதாயம் இவரை ஒரு சவப்பெட்டிக்குள்ள வச்சு வணங்க ஆரம்பிச்சாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியதை போன்று சனூபர் என்ற ஒரு மரத்தையும் வணங்க ஆரம்பிச்சாங்க. அதே இந்த சமுதாயத்தில் அனாக்கா என்ற ஒரு பறவையை அல்லாஹ் அனுப்பினான். பிரம்மாண்டமான பறவை, 1000 ஆண்டுகள் வாழக்கூடியது. 500 வருடத்திற்கு ஒரு தடவைதான் அது இனம் சேர்ந்து குட்டி போடும். அதனுடைய முட்டை ஏறத்தாழ அதனுடைய உள் அளவு 12 லிட்டர் நீரை பிடிக்கிற அளவிற்கு பெரிய முட்டையை இடக்கூடியது. இந்த அனாக்கா என்ற பறவை குழந்தைகளை எடுத்து செல்லும். ஒரு தடவை இப்படிதான் ஒரு வாலிப பெண்ணை எடுத்துட்டு போய் அது எலும்புகளைத்தான் உணவாக உட்கொள்ளும். இப்படி இந்த சமுதாயம் வழிகேட்டில் இருந்து ஆபத்தில் இருந்த போது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபியை அனுப்பினார். ஹன்லலா பின் சஃப்வான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படின்னு ஒரு நபி இவங்க வந்தாங்க. இந்த மக்கள் எல்லாம் முறையிட்டார்கள், இந்த பறவையை விட்டு எங்களை காப்பாற்றுங்க, நீங்க துவா செய்யுங்க. இந்த நபி துவா செய்தார்கள். அந்த பறவையை அல்லாஹ் இடியை கொண்டு அழித்தான், அது கருகி விட்டது என்று வரலாறு உண்டு. இந்த நபியை இந்த மக்கள் கடைவீதியில் வைத்து கொலை செய்தார்கள். கொலை செஞ்சுட்டு அந்த கிணறு, ரசு என்றால் கிணறு, அந்த கிணத்துக்குள்ளேயே உள்ள போட்டு கிணத்தை மூடிடுவாங்க. ஒரு நபியை கொலை செய்து உள்ள போட்டுருவாங்க. அந்த கிணத்துடைய நீரெல்லாம் வற்றி ஊருக்கே தண்ணி இல்லாமல் பஞ்சம் ஏற்படும். கடைசியில் அந்த கிணறை தோண்டி அவர்களை எடுக்குகிற போது அவருடைய ஒரு கை தலையின் மீது இருந்தது. அந்த கையை எடுத்தால் இரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது. திரும்பவும் வைப்பார்கள், திரும்பவும் கையை எடுத்தால் இரத்தம் வடியும், திரும்பவும் வைத்தார்கள். மலக்குமார்களை கொண்டு அவருடைய உடல்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இந்த சமூகத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இடியை கொண்டு அழித்தான். அவர்கள் மரணித்தார்கள். பூமி இரண்டாக பிளந்து அவர்களை உள்வாங்கிக் கொண்டு மூடிவிட்டது என்று வரலாறுகளில் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அன்பானவர்களே, இதற்கு முன்னால் உள்ள சமுதாயம் அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்தாலும் மாறு செய்தார்கள். நபிமார்களை கொலை செய்கிற அளவிற்கு குரோதம் கொண்டு மோசமான மக்கள் வாழ்ந்தார்கள். இது போன்ற நிறைய ஜனங்களை நாம் அழித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி தருகிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற போது, இந்த உலகத்தில் அனைத்தும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. வத்தைரு சாஃபாத், பறவைகள் அணிவகுப்பாக செல்கிற போது தஸ்பீஹ் செய்கிறது. ஒவ்வொன்றுக்கும் அதனுடைய வழி தெரியும். இதனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிற போது, இன்ன அஜ்னிஹத்தி, பறவை தன்னுடைய ரெக்கைகளை அடிக்கிற போது அது ஸலாத்துஹு, அதனுடைய தொழுகை. வஸௌத்துஹு பி தஸ்பீஹிஹி, ஒரு பறவை சப்தம் விடுவதுதான் அதனுடைய தஸ்பீஹ் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது செய்தி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்த செய்தி. இருந்தாலும் நேரத்தின் அருமையை கருதி இதோடு முடித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பின் வருகிற நாட்களில் அந்த அற்புதமான செய்தி உங்களுக்கு சொல்லப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிடைத்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்துகிற மக்களாகவும், நல்லோர்களை கண்ணியப்படுத்துகிற மக்களாகவும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.